Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு கடந்த மூன்றாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. மாநிலம் முழுவதும் நடைபெறும் இந்த தேர்வில் மாணவ மாணவிகள், சிறைவாசிகள், தனி தேர்வர்கள் என எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதுகின்றனர். இவர்கள் தேர்வு எழுதுவதற்கு வசதியாக தமிழ்நாடு முழுவதும் மூவாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்கள் தயார் செய்யப்பட்டு அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் இரண்டாம் தேதி நடைபெற்ற தமிழ் பாடத் தேர்வில் பதினோராயிரத்து நானூற்று முப்பது மாணவர்கள் ஆப்சென்ட் ஆகியுள்ளதாக தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது. இப்படி இருக்கையில் நெல்லையைச் சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவருக்கு நேர்ந்த சம்பவம் அனைவரையும் கண் கலங்க வைத்திருக்கிறது. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே உள்ள அண்ணா நகரைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி சுபலட்சுமி. இந்த தம்பதிக்கு சுனில்குமார் என்ற மகனும் யுவசினி என்ற மகளும் உள்ளனர். கிருஷ்ணமூர்த்தி கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். கணவனை இழந்த சுபலட்சுமி பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தனது இரண்டு குழந்தைகளையும் வளர்த்து வந்துள்ளார். இதற்கிடையில் இதய நோயால் பாதிக்கப்பட்ட சுபலட்சுமி கடந்த சில மாதங்களாக உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாகியுள்ளார். அவரது மகன் சுனில்குமார் அங்குள்ள அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இரண்டாம் தேதி அதிகாலை நேரத்தில் மாணவர் சுனில்குமார் தமிழ் பாட பொதுத் தேர்வு எழுதுவதற்கு கிளம்பிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் உடல்நலம் குன்றிய சுபலட்சுமி திடீரென உயிரிழந்துள்ளார். இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத சுனில்குமார் தனது தாயை கட்டி அணைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறியுள்ளார். ஆனால் தாய் இறந்த சோகத்திலும் படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்த மாணவர் சுனில்குமார் பொதுத் தேர்வு எழுதச் சென்றுள்ளார். அதற்கு முன்னதாக சுனில்குமார் தனது தாயின் சடலத்தை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அம்மா போயிட்டு வரேன் என கண்ணீரோடு கூறியபடியே தேர்வெழுதச் சென்றார். இதை பார்த்த அங்கிருந்த அனைவரும் துக்கம் தாழாமல் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். தேர்வு முடிந்த பிறகு வீட்டுக்கு திரும்பிய சுனில்குமார் கனத்த இதயத்துடன் தனது தாய்க்கு இறுதிச் சடங்கு செய்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான செய்திகள் வெளியான நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைத்தள பதிவில் சுனில்குமாரிடம் அவர் பேசியதாகவும் சகோதரனாக துன்பத்தை பகிர்ந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.